அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்கத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோல நரக வேதனையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. முதல்ல இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னு பார்க்கலாம். யார் நம் வேத வசனங்களை நிராகரிக்கின்றார்களோ அவர்களை நாம் நிச்சயமாக நரகத்தில் புகுத்தி விடுவோம். அவர்கள் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் அவையெல்லாம் வேறு தோள்களை அவர்கள் வேதனையை பூரணமாக அனுபவிப்பதற்கென அவர்களுக்கு நாம் மாற்றிக்கொண்டே இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். இந்த வசனம் குர்ஆன்ல 4வது சூரா 56வது வசனத்துல இருக்குது. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வலியை உணர்றது மனித மூளை தான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாங்க. ஆனா சமீபத்துல தான் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வலிகளை உணரக்கூடியது தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய வலி உள்வாங்கிகள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய வலி உள்வாங்கிகள் இல்லைன்னா மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வலிகளை நம்மளால உணரவே முடியாது. தீக்காயங்கள் இருக்கக்கூடிய ஒரு நோயாளிய ஒரு மருத்துவர் பரிசோதிச்சு பார்க்கறாங்க. அந்த தீக்காயத்தோட அளவை கண்டறியறதுக்காக குண்டூசியை வச்சு அந்த இடத்துல குத்துறாங்க. அந்த தீக்காயம் லேசானதா இருந்துச்சுன்னா அந்த நோயாளியால இந்த மருத்துவர் குண்டூசி வச்சு குத்தக்கூடிய அந்த வலியை அவரால் உணர முடியும். ஆனா இதுவே அந்த தீக்காயம் ரொம்ப ஆழமா இருந்துச்சுன்னா தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய வலி உள்வாங்கிகளும் எரிஞ்சு அந்த மருத்துவர் குண்டூசி வச்சு குத்துறத கூட அவரால் உணர முடியாது. இதை சமீபத்துல தான் மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது வலி உள்வாங்கிகள் இருக்கிற வரைக்கும் தான் மனிதர்களால வலியை உணர முடியும்னு. அல்லாஹ் இந்த வசனத்துல நரகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தோலை மாத்துறதா சொல்றான். அது எதுக்காகனா நரகத்துல இருக்கக்கூடிய நெருப்பு நரகவாசிகளை எரிக்கும் போது அந்த வலி அவங்களுக்கு வேதனையை கொடுக்கும். இதுவே அவங்க தோலுக்கு அடியில இருக்கக்கூடிய வலி உள்வாங்கிகளும் எரிஞ்சு அந்த தீக்காயம் ரொம்ப ஆழமா போனதுக்கு அப்புறம் அவங்களால அந்த வலியை உணர முடியாது. இதுக்காக தான் அல்லாஹ் அவங்க அந்த வலியை உணரணுங்கிறதுக்காக அவங்களோட தோல் கருகும் போதெல்லாம் அவங்களுக்கு வேற ஒரு தோல் வச்சு அவங்கள வேதனை செய்யறதா சொல்றான். தாய்லாந்துல இருக்கக்கூடிய சியாங்மாய் பல்கலைக்கழகத்துல உடற்கூறு துறை தலைவராக இருக்கிற பேராசிரியர் டஹடத் தேஜா சென்ட் வலி உள்வாங்கிகளை குறித்து நீண்ட காலமா பெரிய ஆராய்ச்சி மேற்கொண்டிருக்காங்க. ஒரு நீண்ட ஆராய்ச்சிக்கு அப்புறம் அவங்க சொல்றது என்னன்னா தோலுக்கு அடியில தான் வலியை உணரக்கூடிய வலி உள்வாங்கிகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இது 1400 வருஷத்துக்கு முன்னாடியே துல்லியமா இந்த குர்ஆன்ல இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அந்த பேராசிரியர் இஸ்லாத்தை ஏத்திருக்காங்க. இந்த வீடியோல இருந்து அந்த வசனத்துல இருக்கக்கூடிய அறிவியல் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அல்லாஹ் தான் இந்த மாதிரியான வேதனையில இருந்து நம்ம எல்லாரையும் பாதுகாத்து அருள் புரியணும்.